ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பல நாட்களுக்கு பிறகு காணொளியை வெளியிடுகிறேன். வேதனையுடன் வெளியிடுகிறேன். நேற்று ஶ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலிலே ஜேஷ்டாபிஷேகம் நடந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இதே ஜேஷ்டாபிஷேகத்தின் பொழுதுதான் ஸ்ரீரங்கத்தில் உற்சவமூர்த்தியான நம்பெருமாள் திருடப்படுகிறார். இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் தேதி நம்பெருமாளை பிரதி எடுத்து, அதாவது அச்சு எடுத்து வேறு ஒரு விக்கிரகத்தை செய்து அந்த விக்கிரகத்தை இங்கே வைத்துவிட்டு உண்மையான நம்பெருமாள் விக்கிரகத்தை கடத்தி விட்டார்கள். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இது நடைபெற்றது. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது தேதிகள் ஜூன் மாதம். இன்றோடு பன்னிரண்டு வருடங்கள் முடிவடைந்து விட்டன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது குறித்து நான் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறேன். அவர்கள் எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே நான் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறேன். வழக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலே முடிவடைகிறது. பிறகும் கூட எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்படவில்லை. பிறகு நான் கண்டெம்ட் நீதிமன்ற அவமதிப்பு தொடுக்கிறேன். அவமதிப்பு தொடுத்தவுடன் ஐடில் விங் சிஐடி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எஃப்ஐஆர் தாக்கல் செய்கிறார்கள். இன்று வரை விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இன்னி வரைக்கும் பார்த்தா அஞ்சு வருஷம் ஆயிடுது. இது இப்படி இருக்க நேற்று ஜேஷ்டாபிஷேகம். வருஷா வருஷம் பெருமாளுக்கு காவேரியிலேருந்து தீர்த்தம் எடுத்துன்னு வருவாங்க திருமஞ்சனத்துக்கு. இந்த ஜேஷ்டாபிஷேகத்தின் பொழுது மட்டும்தான், அதாவது ஒரே ஒரு நாள் நம்பெருமாளுடைய கவச்சம் களையப்படும். வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தி நாலு நாட்கள் நம்பெருமாள் கவச்சத்தோடு தான் இருப்பார். இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் கவச்சம் களையப்படும். அது யாரும் பார்க்க முடியாது, அர்ச்சகர்கள் மட்டும்தான் பார்க்கலாம். இந்த காரணத்தை வைத்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அர்ச்சகர்களையும் உள்ளே விடாமல் திருட்டு கும்பல் பெருமாளை திருடியது. கவச்சத்தை களைந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெறும். இதற்கு காவேரியிலேருந்து தீர்த்தம் எடுத்துன்னு வருவாங்க. எல்லா வருஷமும் இப்படித்தான். ஆனால் இந்த வருஷம் காவேரியில் தண்ணி இல்லை. காரணம் என்னன்னா, காவேரியில் ஏதோ பாலம் கட்டுறாங்களாம், குறுக்குச்சோறு கட்டுறாங்களாம். அதனால இந்த வருஷம் எனக்கு தெரிந்து முதல் முறையாக காவேரியில் தண்ணி திறக்காம கொள்ளிடத்தில் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. காவேரி கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக வத்தி கிடக்கு. அப்போ அங்கங்கே தேங்கி இருக்கிற தண்ணி மட்டும்தான் அங்கே இருக்கும். தேங்கி இருக்கிற தண்ணி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும், சாக்கடையாக மாறும். ஸ்டாக்னன்ட் வாட்டர் ஸ்டிங்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். தேங்கிய நீர் குட்டையாக சாக்கடையாக மாறும். அந்த சாக்கடை தண்ணியைத்தான் நேற்று தங்கக்குடத்துலையும் வெள்ளிக்குடத்துலையும் ஸ்ரீரங்கத்தில் எடுத்துன்னு வந்து பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடந்திருக்கு.
ஆனால் இதை கொண்டு வந்தவங்க நெஞ்சில் ப சந்தனம் எல்லாத்தையும் நீங்கள் படத்தில் பார்க்கலாம். என்ன பட்டாட்டோப்பம், ஆனால் கொண்டு வந்தது நாத்தம் பிடிக்கிற தண்ணி. அதை தீர்த்தம்னே சொல்ல முடியாது. இந்த ஜேஷ்டாபிஷேகம் நடக்க போகிறதுன்னு நன்னாவே எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் முன் வரிசையில் நிற்கிற அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்கள், ஆச்சாரிய புருஷர்கள், மற்றவர்கள் எல்லோரும் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்களான்னு நான் கேட்குறேன். ஏன்னா நாத்தம் பிடிக்கிற தீர்த்தத்தை கொண்டு வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை உங்களுக்கு எப்படி வந்தது? கழுதை தேஞ்சி கட்டெரும்பாயி அதை விட கீழே போயின்னு இருக்கு ஸ்ரீரங்கம். இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலை என்னுடைய ஐம்பத்தி நாலு வருடத்திலே நான் பார்க்கவில்லை. வருத்தத்தோடு சொல்லிக் கொள்கிறேன், மிகவும் வருத்தப்படுகிறேன். ஸ்ரீரங்கத்திலே இருக்கும் ஆச்சாரிய புருஷர்கள், ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் என்று சொல்லப்படுபவர்கள், அந்த காவேரியில ஒரு ஜேசிபி வச்சு ஒரு மண்ணள்ளி ஒரு கிணறு மாதிரி வெட்டி அதுலேருந்து நல்ல தீர்த்தத்தை எடுத்துன்னு வர்றதுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு கூட உங்களால் முடியலையா? அவ்வளவு என்ன உங்களுக்கு இந்த கோவிலில் அவ்வளவு பிரச்சனை? பிரச்சனைனா பிரச்சனைன்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்பெருமாள் திருடப்பட்ட போது ஆச்சாரிய புருஷர்களாகிய ஸ்தலத்தார் தீர்த்தர்கள் யாரையும் உள்ள உடலை, அர்ச்சகர்களையும் உள்ள உடலை. ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் இதை புகார சொல்றேன், எல்லாருக்கும் தெரியும். இன்று வரையிலே ஸ்ரீரங்கத்திலே இருக்கும் ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் மட்டுமுள்ள ஆச்சாரிய புருஷர்கள் வாய் திறந்து நம்பெருமாள் களவாடப்பட்டார், நாங்கள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை, உள்ளே என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது என்று வாய் திறக்கவில்லை. இந்த புகார்ல அவர்களும் குற்றவாளிகளாக நாள் சேர்க்கப்பட்டிருக்கிறவர்கள். பெருமாளுடைய கைங்கரியங்கள் குறைவர நடக்கின்றனவா என்று பார்ப்பதற்காகவே சுவாமி ராமானுஜரால் இந்த ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்கள் நியமிக்கப்பட்டார்கள். கோவிலிலே இவர்களுக்கு பல இன்னல்கள் இருக்கின்றது என்று பல காணொளிகள் மூலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இன்னல்கள் தான் நேற்று காவேரியிலிருந்து சாக்கடை தண்ணி எடுத்துன்னு வந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடத்தினீர்களா? இதுல நீங்க எப்படி இதை ஒத்துக்கொள்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. யாருக்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டாம். சுவாமி ராமானுஜர் உங்களுக்கு நியமனம் பண்ணார், அவர் இல்லைன்னா நீங்கள் இல்லை என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? நானும் பொறுத்து பொறுத்து பல வருடங்களாக பார்த்து விட்டேன். இந்த கோவில் வந்து யார் கையிலையோ இருக்கு, ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் கையிலையும் இல்லை, அர்ச்சகர்கள் கையிலையும் இல்லை, யாரோ ரவுடி கும்பல் கையில் இருக்கு. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி மணல் கடத்தல் கும்பலுடைய லாரி ஒன்று ஸ்ரீரங்கம் போலீஸ் ஸ்டேஷன் பிடிக்கிறாங்க. அந்த லாரியில திமுக சிம்பிள் இருக்கு. ஆனா அந்த லாரியுடைய சொந்தக்காரர் பாஜகவுடைய ஒரு பொறுப்புல இருக்கிற ஆள். அந்த லாரியை பிடிச்சதுக்காக இந்த கோவிலுடைய அர்ச்சகன்னு சொல்லிக்கிற தீபு கோ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வக்காலத். இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்படலை. இந்த கோவில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. போலீஸ் இந்த கோவிலுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய கேடுகெட்ட நிர்வாகம், மௌனமாக இருக்கும் ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள், இந்த கோவிலுக்கும் தங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்றது போல எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள், ஜீயர்கள், என்ன பண்றீங்க நீங்கள்லாம்? சிந்திக்க வேண்டும். கொஞ்ச நாள் முன்னாடி காஞ்சிபுரத்தில் உற்சவத்தின் போது பெருமாளை மழையில் நனைய விட்டாங்க. மழையில் நனைய விடக்கூடாதுன்றது ஆகம சாஸ்திரம் சொல்கிறது, அது அபச்சாரம், அதற்கு பிராயச்சித்தம் பண்ணணும். அங்கேயும் நடக்கலை. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருவல்லிக்கேணியில் இதே பிரச்சனை, மழையில் பெருமாளை நனைய விட்டாங்க, அதுவும் அபச்சாரம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்களே பார்த்தீங்க, ஒரு கோவிலில் கருட வாகனம் கருட சேவும் போது கருடன் கீழே விழுந்தார், பெருமாள் கீழே விழுந்தார். இந்த ஸ்ரீரங்கத்திலேயே குதிரை வாகனத்தில் கீழே விழுந்திருக்கு. ஒரு கோபுரம் இடிஞ்சு ரொம்ப காலமாக அப்படியே கிடக்கு ஸ்ரீரங்கத்தில். என்னென்னமோ அபச்சாரங்கள். அந்த காலத்தில் ராமானுஜர் கேட்டாராம், திருப்பதிக்கு இங்கேருந்து யாரா போறீங்களான்னு கேட்டாராம். அப்போ அனந்தான் பிள்ளை எழுந்திருந்து நான் போகிறேன் என்று சொன்னாராம். அப்போ எம்பெருமானார் சொன்னாராம், இங்கு இருப்பதிலேயே நீங்கள் தான் ஆண் பிள்ளையா என்று கேட்டாராம். அந்த எம்பெருமானார் என்று வந்தால், இங்கு இருந்தால் இங்கே இருப்பவர்கள் அனைவரும் ஆண்கள் அல்லர் என்பதை தீர்க்கமாக தீர்மானம் செய்வார்கள். ஆச்சாரிய புருஷர்களுக்கு முக்கியமான கடமை நம்பெருமாளை காப்பதும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பரப்புவதும். கடந்த பதினஞ்சு வருஷமா நானும் பார்க்குறேன், யாராவது ஒருத்தர் நம்பெருமாளுக்காகவோ ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்காகவோ ஏதாவது செய்திருக்கிறார்களா என்று அவர்களே அவர்கள் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டியது. இதே மாதிரி போயின்னு இருந்தனாக்க ஸ்ரீரங்கம் முதல் திவ்ய தேசம் பாழடைந்து விடும். அன்று ஒருவன் சொன்னான், ஸ்ரீரங்கநாதனை பீரங்கி வைத்து பிளக்கிற நாள் என்றான் நாள் என்று. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெருமாள் திருவடியை பொழந்துட்டாங்க. இப்போ கோவிலையே ஒட்டுமொத்தமாக இல்லை என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வணிக வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது. ஆன்மீக ஸ்தலமாக இருந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு ஆணி வேறான நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே முதன்மையான ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவில் இன்று ஆன்மீகத்திற்காக இல்லை, படாட்டோபத்திற்காகவும் அவரவர்கள் சம்பாதிப்பதற்கான வணிக வளாகமாகவும் தான் இருக்கின்றது என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என் வருத்தத்தை நம்பெருமாள் அறிவான். இனி அவனுடைய கையிலே இருக்கிறது. அவன் திருவுள்ளம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நடப்பது நல்லதல்ல என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.